செல்வியை கேட்டால் சொல்லியிருந்தேன், ஒரு எட்டே முக்காலுக்கு எல்லாரையும் நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம். இல்லை நம்ம தாய்மார்கள் எங்கே எனர்ஜி வருதுன்னா அவங்க முகத்தை பார்த்தோன்னே கலப்பெல்லாம் போயிடுது. அதுதான் பிரச்சனை. இப்போ நம்ம பாசற செயலாளரும் நம்முடைய IT wing செயலாளரும் சொன்னாங்க, பாப்பா கூப்பிட்டா கூட போக மாட்டேன், வேகமாக ஓடி வந்துடுறது. உண்மைதான், ரெண்டு நாளாக என்னை கூப்பிட்டுட்டே இருக்காங்க. இப்படி இருந்தாலும் சுற்றி சுற்றி வர்றப்ப மூன்று மணியிலிருந்து வரு மூன்று மணிக்கு வருவதாக சொன்ன நம்முடைய ஐ IT wing செயலாளர் அன்பு தம்பி ராஜ்சத்தியன் அவர்கள் ரெண்டரை மணிக்கெலாம் வந்துட்டார். ரெண்டரை மணிக்கு வந்தோன்னே நம்ம IT wing அன்பு தம்பிகள்லாம் பதறி போய் இருந்தாலும் அதுக்கப்புறம் தயாராகி மிக சிறப்பான வரவேற்பை கொடுத்து IT wing இந்த விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் எழுச்சியோடு இருக்கிறது என்பதை நிரூபித்த அன்பு தம்பிகளுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கொஞ்சம் கூட சளைத்ததில்லை நம்முடைய இளைஞர் இளம்பெண்கள் பாசறை என்ற அந்த பணியில் இந்த பக்கம் மதுரையிலிருந்து அந்த புயலாய் தம்பி ராஜ்சத்தியன் வந்தாலும் கூட திண்டுக்கல்ல இருந்து அடுத்த புயல் வர்ற மாதிரி அங்கே போய் நம்முடைய ராஜாளிப்பட்டியிலிருந்து தை தியாகராஜன்லேருந்து பாசறை டீம், நம்ம தீபன்லேருந்து சுதாகர்லேருந்து ஐயப்பன்லேருந்து செந்திலேருந்து முனியிலேருந்து எல்லாம் கிளம்பி போய் பெரிய ஏற்பாடோடு வந்து அவங்க கொண்டு வந்து இங்கே சேர்த்தாங்க. இதுக்கு நடுவில் நம்ம அவ்வளோதானே ரோடு, இந்த சைட்லேருந்து நான் வந்தேன், இங்கிட்டிருந்து மொத்தம் நாலு ரோடு. ராஜ் சத்தியன் மதுரையிலேருந்து வந்துட்டார், இந்த ஒரு ரோடு திண்டுக்கல்லேருந்து தம்பி பரமசிவம் வந்துட்டார், ஒரே ரோடு பாக்கி திருச்சி ரவிமரியா வந்துட்டார். ஸோ நாலு வந்து சேர்ந்தோடனே இதுதான் சப்ஜெக்ட். அதான் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, இருந்தாலும் கூட ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம கிளம்பிடலாம். ரெண்டு வார்த்தை தானே, எனக்கு உங்கள் முகத்தை பார்த்தா போதும், உங்கள் சிரிப்பை பார்த்தா போதும், எனக்கு எனர்ஜி வந்துடும். எப்போதுமே நம்முடைய எனர்ஜியை இந்த தம்பியும் நம்முடைய அன்பு தாய்மார்களும் தாத்தா பாட்டி எங்களுடைய அண்ணன்மார்கள் தான். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் இன்றைக்கு இந்த கூட்டத்தில் நான் நல்லா அப்படியே ஒருத்தர் முகத்தையாக பார்ப்பேன். எனக்கு தெரியும் யாரெல்லாம் வந்திருக்காங்க, எல் எங்கெல்லாம் இருக்காங்கன்னு. நிற்க முடியாமல் ஏழு மணிலேருந்து நகர செயலாளராக நின்றுட்டு இருக்காரு எதிர்த்தாப்புல, ஒன்றிய செயலாளர்கள்லாம் பின்னாடி நின்றுட்டு இருக்கிறாங்க. இந்த சைடும் சேரில் இடம் இல்லாமல் நம்முடைய ஊராட்சி மன்றத்தில் கரம்பக்குள்ளேருந்து எல்லாரும் நம்முடைய விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் கிழக்கு மேற்கு அன்னவாசல் நம்ம இலுப்பூர் எல்லா பேரூராட்சியிலிருந்து அத்துணை நிர்வாகிகளும் நான் நீண்ட நாளைக்கு பிறகு விராலிமலை, எப்பொழுது விராலிமலையில் கூட்டம் நடந்தாலும் அது ஒரு மாபெரும் கூட்டமாக அமையும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. மூன்று நாட்களாக நம்முடைய இரண்டு நாட்களாக திட்டமிட்டோம். நம்முடைய ஒன்றிய செயலாளர் பழனியாண்டி அவர்கள், இங்கே நாகராஜ் அவர்கள், அண்ணன் விஆர்எஸ் அவர்கள், இங்கே மாவட்ட கவுன்சிலர் அண்ணா நம்ம சிவசாமி அண்ணன்லேருந்து எல்லாரும், நம்முடைய திருமூர்த்தி அண்ணன் அவர்கள், ஏவிஆர் அவர்கள், முத்தமிழ் செல்வன் அவர்கள், சுப்பையா அவர்கள், நம்முடைய முத்துக்குமார் அவர்கள், எல்லா ஒன்றிய செயலாளர் நம்ம ராமநாதன் அவர்கள், எல்லாரும் களத்தில் ரெண்டு நம்ம முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நம்ம நெடுஞ்செழியிலேருந்து நம்ம நார்த்தமிழ் ஆறுமுகம் ராசன் எல்லாரும் வந்துக்கிறாங்க. மகளிர் அண்ணலட்சம் வந்திருக்காங்க, இங்கே விஜயலாக்காலேருந்து செல்வி எல்லாரும் இருக்காங்க. பட் என்ன ஒரே ஒரு உணர்வு, ஒரு பந்தம், ஒரு பாசம் என்று சொன்னால் அதுதான் இந்த மண்ணுடைய வாசம். வெட்டி போட்டாலும் ரெட்டலை தான், இதுதான் சப்ஜெக்ட்.
அதான் மண்ணு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய இந்த இயக்கம். நான் தொடர்ந்து சொல்வேன், எங்கிருந்து இந்த வீரம் வருகிறது? விராலிமலை என்று சொன்னால் அது வீரம் மிகுந்த விராலிமலை. எங்கே இருந்து இந்த வீரம் வருகிறது? எங்கே இருந்து இந்த வேகம் வருகிறது? எங்கே இந்த விசில் சத்தம்? edapadiyar ஒரு முறை திடீரென்று கரெக்டாக ராசித்து எனக்கு தெரியும், மதுரையில் வண்டி கிளம்புறப்ப புதுக்கோட்டையில் உள்ள விடணும்னு நினச்சோம். சரியாக ஒன்னே கால் மணி நேரத்தில் இந்த ரோட்டில் கொடியை ஊனி ஸ்டேஜை போட்டு மைக்கை வச்சு ஆளை இறக்கி, நாகராஜ் இங்கே எல்லாத்துக்கும் தெரியும், ரெண்டு ஒரு யோசித்தோம் நாங்களே. ஒன்னே கால் மணி நேரத்தில் எள் விழுந்தால் எண்ணெய் ஆகக்கூடிய அளவிற்கு edapadiyar அப்படி அப்படியே தம் மக்கள் கூட்டத்தில் தத்தளித்து இந்த மேடையில் இருந்து அவர் ரொம்ப பாதுகாப்பாக நாங்கள் அழைத்து அனுப்புவதற்குள்ளே எங்களுக்கு போதும் போது ஆகிவிட்டது. காரணம் என்று சொன்னால் உணர்வு, யதார்த்தம். நீங்கள் மந்திரம் என்ன, மாந்திரிகம் என்ன, நிறைய நம்ம அன்பு தம்பி ராசித்தின் அவர்களுக்கு, அவர் ஒரு இரண்டாவது தலைமுறை. அவருடைய தந்தை ராஜன் செல்லப்பா அவர்கள் ஒரு பலம் வாய்ந்த மதுரையில் தென்மண்டலத்தில் ஒரு பலம் வாய்ந்த மாவட்ட கழகத்துடைய செயலர், அவருடைய அன்பு மகன். அதே போல இங்கே நம்முடைய மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் விபிபி பரமசிவம் அவர்கள், அவரும் இரண்டாவது தலைமுறை. அவருடைய தந்தை திண்டுக்கல்ல ஒரு பலம் வாய்ந்த ஒரு ஒரு அரசியல் தலைவர். இன்றைக்கு அவர்களுக்கெல்லாம் அவர் அதே போல நான் இன்றைக்கு இரண்டாவது தலைமுறை. இதுதான் கட்சி அதிமுக என்ற இந்த இயக்கம் என்பது நான் தொடர்ந்து சொல்லுவேன். இது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் விதைத்த வீரியமிக்க விதை. இந்த விதை இந்த பாறையில முளைந்த முளைத்த விதை அல்ல, அல்லது விழுந்த விதை அல்ல. பாறையிலே ஒரு நீர்த்துளி விழுந்தால் அது ஆவியா போயிடும். பாறையில விழுந்து அந்த நீர்த்துளி என்ன ஆகும்? அப்படியே ஆவியாயிரும். கல்லில் விழுந்தாலும் ஆவியாகும். ஆனால் அந்த நீர்த்துளி கடலிலே சில நேரம் விழுகின்ற பொழுது கடலில், ஆனால் அந்த நீர்த்துளி கடலிலே விழுகின்ற ஒரு சிப்பிக்குள்ளே சென்றால் அது முத்தாக மாறிவிடும். அப்படி உருவாக்கப்பட்ட முத்தாக உருவான இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நெருப்பாற்றிலே நீந்தி வந்த இயக்கம் அதிமுக. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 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 என்று கொடுத்து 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 சிவந்த கரத்தை கொண்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழி வந்த இயக்கம் அதிமுக. இன்றைக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை தெய்வமாக சிலையாக வழிபட்டு புரட்சி தலைவி அம்மாவை வழி, இதே இந்த விராலிமலை சட்டமன்ற தொகுதியிலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அப்பல்லோ மருத்துவமனையில் இருந்த பொழுது இந்த தெருவிலிருந்து ஓடி வந்த ஒரு பெண் நடுத்தெருவில் இங்கே நின்று மண்ணெண்ணையை ஊற்றி கொண்டு தன் உடல் முழுக்க தீயாலை வெந்து புரட்சி தலைவி வாழ்க, அவர் உயிர் பிழைக்க வேண்டும் என்று கூக்குரலிட்டு அபலக்குரலிட்டு அங்கே புரட்சி தலைவி வாழ்க வாழ்க என்று திருச்சி மருத்துவமனையில உயிர் போகின்ற நிலையில நானும் அவரை போய் பார்த்த பொழுது கூட அம்மா எப்படி இருக்கிறார் என்ற அந்த உடலெல்லாம் தேகமெல்லாம் வெந்திருந்த அந்த நேரத்தில் கூட அம்மா எப்படி இருக்கானா அப்படின்னு என்கிட்ட கேட்டுவிட்டு அடுத்த நாள் மறைந்த தொண்டர்கள் நிறைந்த மண் இந்த விராலிமலை மண்.
எல்லா இடத்துலையும் இப்படிதான் இருக்காங்க. நம்மளுடைய கட்சி என்பது அதிமுக என்ற இயக்கம் என்று நான் அன்போடு சொல்லுவேன். விராலிமலை இப்போ நாங்கள் நாலு திசையில் வந்தது போல நீங்களும் நான்கு திசையிலிருந்து இந்த மேடையில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்களும் நான்கு திசையிலிருந்து இந்த மேடையை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோரும் சிறப்பாக பேசினார்கள். இன்னும் ஒன்றிய கழக செயலாளர்களெல்லாம் எனக்கு பேச வைக்க வேண்டும் என்ற ஆசை, பெயர் சொல்ல வேண்டும் என்ற ஆசை. நான் அன்போடு சொல்லுவேன், இந்த கூட்டம் முடிந்து போகின்ற பொழுது கூட நீங்கள் மனதிலே ஒரே ஒரு விதையை அழுத்தமாக நினச்சிக்கோங்க. இருபத்தி ஆறில் நம்ம ஆட்சிக்கு வர்றோம், நம்ம கௌரவமாக இருக்கும், இல்லை எந்த மாற்றமும் இல்லை. எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த வியூகம் அண்ணன் edapadiyar தெரியும், எங்களுக்கு தெரியும், கூட இருக்கிறோம். என்ன நடக்கும் சொல்றதெல்லாம் நடந்திருக்கு. நாங்கள் என்னென்ன கருத்தை எந்தெந்த நேரத்தில் எந்த கஷ்டமான நேரத்தில் சொல்லியிருக்கிறோமோ, நான் நான் சொல் பல முறை கப்பலை உதாரணம் சொல்லி சொல்லியிருக்கின்றேன். ஆழ்கடலிலே கப்பலும் கப்பல் பயணம் செய்யும் பொழுது நான் சொல்லியிருக்கின்றேன், சூறாவளி வரும், திமிங்கலம் வரும், கப்பல் ஆடுவது போல தெரியும், கப்பலிலே கேப்டன் சரியாக இருக்கிறார், இந்த கப்பல் உங்களை கரை சேர்க்கும் என்று சொல்லியிருக்கிறேன். கப்பலில் இருந்து அவசரமாக குதித்தவர்கள் ஐயோ என்று இன்றைக்கு பரிதவித்துக் கொண்டிருக்க நிலை உங்களுக்கு. கப்பலிலிருந்து குதிச்சு போட்டை பிடிச்சி போய் கரை சேரலான்னு போனவெல்லாம் இன்னைக்கு ஐயோ குதிச்சிட்டோமே நினைக்கிறான். இதுதான் உண்மை. அதிமுக என்ற நம்முடைய இயக்கம் இரட்டை இலையை தாங்கி, பேரறிஞர் அண்ணாவின் படத்தை தாங்கி, அண்ணாவுடைய கொடியை தாங்கி மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கு களம் தளம் எல்லாம் தயாராகிறது. பாசறையும் தயாராக இருக்கு, ஐடிவிங்க தயாராக இருக்கு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ரொம்ப வேதனை. ரெண்டே விஷயம் நான் பேசி ஒம்பது பத்து ஒன்று ஒம்பது பன்னெண்டு பதிமூணுக்கு முடிச்சிடுறேன். உங்களுடைய அன்போடு இங்கே இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு ஒரு நீங்கள் எழுப்பி கேள்வி கேளுங்க. ஏம்மா முதல்ல நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கும். இப்போ நூறு நாள் வேலை நம்ம ஆட்சியில் எட்டு மணிக்கு வந்து ரெண்டு மணிக்கு போயிடுவீங்களா? போயிடுவீங்களா? போக மாட்டீங்களா? எத்தனை மணிக்கு வருவோம்? எட்டு எட்டரை வருவோமா? ரெண்டு மணிக்கு கிளச்சிருவோமா? இப்போ எத்தனை மணிக்கு கிளையிறோம்? இப்போ நாலா? நல்லா சொல்லுங்க. நாலு மணி, நாலரை, சில நேரம் அஞ்சு ஆகுது. உண்டா இல்லையா? நாலு மணி ஆகுது. காலையில் ஏழு மணிக்கு போயிடுறீங்க. ரேகை உழுவுதா உழுவலையான்னு ஒரு அச்சம். ரேகை உழுவுலன்னா வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்களா? நம்ம ஆட்சியில் இந்த கொடுமை இருந்துச்சா? இந்த நூறு நாள் வேலையை நூற்றம்பது நாளாக மாத்துறேன்னு சொன்னாங்க. எங்கேயாவது மாற்றிருக்காங்களா? எங்கேயாவது மாற்றிருக்காங்களா? எங்கேயாவது சம்பளம் ஏற்றிருக்காங்களா? தாலிக்கு தங்கம் வருதா? தாலிக்கு தங்கம் வருதா? லேப்டாப் வருதா? காவேரி தண்ணி நம்ம கொண்டு வந்த காவேரி தண்ணி வருதா? அவ்வளோங்க நம்ம கொண்டு கொண்டு வந்து காவேரி தண்ணியை அண்ணன் edapadiyar வந்து நூற்றாண்டு விழாவில் அம்மா கொடுத்த திட்டம் சட்டமன்றத்தில் முதல் முறை சட்டமன்ற உறுப்பினரான உடனே பேசி ஒவ்வொரு டேங்கில் ஏற்றின காவேரி தண்ணி காவேரியிலே திருச்சியிலே கொள்ளிடத்திலே வெள்ளம் கரை புரண்டு ஓடுகின்றது. தீபாவளி அன்னைக்கு வடை சுடுறதுக்கு இட்லி சுடுறதுக்கு அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு இங்கே புது விராலிமலை டவுனில் காவேரி தண்ணி வரல.
விஜயபாஸ்கர் வந்து நடு ரோட்டில் உட்காந்து போராடுவேன்னு சொன்னதுக்கப்புறம் அதிகாரி பைப்பை திறக்கிறான். இங்கே தீபன் ஐயப்பன் எல்லாத்துக்கும் தெரியும், செந்திலுக்கெல்லாம் தெரியும், இங்கே இருக்கிற மெம்பர் எல்லாத்துக்கும் தெரியும். உண்டா இல்லையா சொல்லுங்கள், நான் தப்பாக சொல்ல. இன்றைக்கு விராலிமலையில் நீ முருகன் கோயிலுக்கு மூன்று நிமிடத்தில் முருகன் எல்லா திட்டத்தையும் கொடுக்குறோம். வியர்வையும் ரத்தத்தையும் சிந்தி இந்த மண்ணிற்கு என்ன ஜல்லிக்கட்டாக இருந்தாலும் தமிழகத்திலேயே இன்றைக்கு அலங்காநல்லூர் அவனியாபுரம் பாலமேட்டிருக்கிறது விராலிமலையில் ஜல்லிக்கட்டை நடத்தி சாதனை புரிந்தது அதிமுகவுடைய ஆட்சி. புதுக்கோட்டை மாவட்ட அதிமுக காரன் விராலிமலையினுடைய அதிமுக காலரை தூக்கி நான் அதிமுக காரன் என்பதை பெருமையோடு சொல்லலாம். நான் பா இளங்கை இளைஞர் இளம் பெண்ணுடைய பாசறை செயலாளர், பாசறையினுடைய பொறுப்பில் இருக்கிறேன், அல்லது நான் ஐடி விங்கிலே பொறுப்பில் இருக்கிறேன், நான் மகளிரணியிலே பொறுப்பில் இருக்கிறேன். நீங்கள் நெஞ்சை நிமிர்த்தி சொல்லலாம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். முருகன் அடிவாரத்திலிருந்து சொல்கிறேன், இருபத்தி ஆறுல edapadiyar முதலமைச்சர் அவர் ஆட்சி அமைக்கிறார், அதில் மாற்றமே இல்லை. மூன்று மாசம் ஆட்சி மாறுறது, காட்சி மாறுறது. ஒரு வருஷம் மழை வருதுன்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தெரியுமா உங்களுக்கு? எப்போ எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி தெரியும்? ஆ, அவ்வளோதான். ஒரு மழை மழை வர்றது எப்போ தெரியும்? திடீர்னு வரும். திடீர்னு மேகம் கருக்குமா, அப்படியே லேசாக இதமாக காற்று வீசுமா, அப்படியே லேசாக சாரல் வருமா, டப்ப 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 டப்பன்னு அடிச்சு ஊற்றி வெள்ளம் பரட்டி எடுத்துகிட்டு போயிருமா? அதே மாதிரி அதிமுக திமுக பரட்டி எடுத்துகிட்டு போயிட்டு அதிமுக ஆட்சி வந்து. ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி புரிந்தார். ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே மாறுனுச்சு, ரெண்டே மாசம் கதை முடிஞ்சிச்சு. அடுத்த முதலமைச்சர் வந்தாரா இல்லையா? அவர் செல்கின்ற பொழுதுதான், முதலமைச்சர் செல்கின்ற பொழுது மிகப்பெரிய கூட்டம், மக்கள் வெள்ளம், திட்டத்தை பத்தி பேசினாங்க. ரைட்டா? தெலுங்கானாவில் எடுத்துக்க, சந்திரசேகர் ராவ் ஆட்சி மாறுதுன்னு யாராவது சொன்னாங்களா? தெலுங்கானா மாநிலத்தையே பெற்றுக் கொடுத்தவர். என்ன நடந்தது? எவ்வளோ எத்தனை மாசம்? ரெண்டே மாசம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. திமுகவுக்கு ரெண்டே மாசம். ரெண்டு மாசம் முன்னாடி எல்லாம் நடக்கும். நீ தெம்ப, நீ என்ன குட்டிக்கரணை வேணா போடு. இன்னும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு இந்த தீபாவளி முடிஞ்சு அடுத்த தீபாவளி, அதுக்கு அடுத்த தீபாவளி தாலிக்கு தங்கம் வரும், லேப்டாப் வரும், அம்மா மினி கிளினிக் வரும், பஞ்சாயத்து தலைவருக்கு பணம் வரும், கவுன்சிலருக்கு ஃபண்டு வரும். ஒன்றும் கவலைப்படாது. மலைக்கடிப்படி தலைவராக கவலையாக உட்காந்துருக்காங்க. ஒரு கவலையும் வேணாம், தெம்பாருங்க. நான் அதான் சொல்கிறேன், நீங்கள் தெம்பாரு. இப்போ இப்போ பள்ளியிடத்துக்கு போகிற பிள்ளையெல்லாம் வருது. நான் அன்னைக்கு போய் நம்ம நாங்குப்பட்டிக்கு போனேன், திருப்பி இங்கே நம்முடைய கவரப்பட்டிக்கு போகிற ஸ்கூல் பிள்ளையோட வந்து என்னம்மா என்னம்மா வேணும்? இந்த லேப்டாப்பு மூன்று வருஷமாக கொடுக்கல சார், ஸ்கூல் பிள்ளைங்க கேட்குது. ஏன்டா தாயி உனக்கு தெரியாதா இப்போ எந்த ஆட்சி? ஆமாம் சார், இந்த ஸ்டாலின் ஆட்சி வந்ததுனால சார் சார் கொடுக்கலன்னு பள்ளிக்கூடத்துக்கு போகிற சாதாரண பச்சிலம் குழந்தை சொல்லுகிறது. நான் என்ன அழகாக சொன்னார் ரவிமரி அண்ணன் கூட அழகாக சொன்ன, ரொம்ப அழகாக சொன்னீங்க. நீங்கள் ஒரு சாதாரண விஷயம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு கொடுத்தார். இன்னைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறதா அந்த திட்டம்? நிறுத்தப்பட்டிருக்கிறதா? அதுக்கப்புறம் முட்டையை கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்க, அப்படிதான் மாத்துறாங்க. அது மாதிரி புரட்சி தலைவி அம்மா தாலிக்கு தங்கம் நாலு பவுன், நீங்க வந்து உங்களுக்கு நாலு கிராம் கொடுத்தாங்க, அரை பவுன் கொடுத்தாங்க. edapadiyar வந்து என்ன பண்ணாரு? மூணு கிராம் ஆக்குனாரா?
நாலு கிராம எட்டு கிராம மாத்தினார், அரை பவுனா ஒரு பவுனா மாத்தினார். இப்ப ஸ்டாலின் வந்து என்ன செஞ்சிருக்கணும்? என்ன செஞ்சிருக்கணும்? அட ஒன்றும் வேணாம் ஆத்தா, எட்டு கிராம எட்டு கிராம முழுசா சுரண்டாம கொடுத்துருந்தா கூட கொடுத்துருந்துருக்கலாம். வீட்டு வரி போச்சு, கரண்ட் கட்டணம் போச்சு, பால் விலை போச்சு. இந்த பஸ்ஸுக்கு முன்னாடி லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி ஒரு பெயிண்ட் அடிச்சு இன்னைக்கு பார்த்தேன் நம்ம தாய்மார்கள். தயவு சொல்றேன், ஆயிரம் ரூபாய் இல்லை, edapadiyar வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பார், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பார். தைரியமா இருங்க, தெம்பா இருங்க. முப்பத்தாறு மாசம் கொடுத்தாங்களாமா, ஆட்சிக்கு வந்தோன்னே ஆயிரம் ரூபாய் கொடுக்கணுமா இல்லையா? சொன்னா ஆட்சிக்கு வந்த உடனே நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்துருந்தீங்கன்னா மனுஷன். முப்பத்தி ஆறு மாசம் கழிச்சு, முப்பத்தி ஏழு மாசம் கழிச்சு உங்களை மனு கொடுக்க வச்சு தகுதி இருக்கான்னு பார்த்து மனுவை கொடுத்து அதை சொல்றேன் இதை சொல்றேன்னு பேசி இதில் என்ன சொன்னீங்க? ஆட்சிக்கு வந்த உடனே ஆயிரம் ரூபாய் எல்லாருக்கும் பணம். இதானே பேச்சு. பேச்சு பேச்சா இருக்கணுமா இல்லையா? கிராமத்துல என்ன சொல்லுவோம்? ஏ உக்காரியா பேசுனா பேசுன மாதிரி இல்லையா சொல்றாங்களா இல்லையா? பேச்சு பேச்சா இருக்கணும், துண்டை போ தோல்ல போட்டு சொல்லுவோமா சொல்லாதா? ஏ என்ன சொன்ன நீனு? ஆட்சிக்கு வந்தா ஆயிரம் ரூபா, ஆட்சிக்கு வந்தா ஆயிரம் ரூபாய் எல்லாருக்குமா எல்லாத்துக்கும் இல்லையா? தெளிவா பதில் சொல்ல, எல்லாருக்குமா எல்லாத்துக்கும் இல்லையா? அப்ப கொடுக்கணுமா கொடுக்க வேணாமா? அப்ப நீங்க ஆட்சிக்கு வந்துருவீங்க, ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு ஆயிரம் தடவை யோசிப்பீங்க. edapadiyar பத்து தடவை அறிக்கை கொடுக்கணும். நாங்க ஏன்னு மைக் தெரியாதனமா கேட்டுவிட்டோம். நம்ம கேட்டதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் மனு கொடுக்க வச்சு, கியூல நிக்க வச்சு, கெஞ்ச வச்சு, அவனை பிடிச்சி இவனை பிடிச்சி, அதுல பாதியை கழிச்சு தள்ளி ஒதுக்கி இந்த ஓஏபி கொடுத்த ஆயிரத்தி ஐநூறு ரூபா பணத்தை ஒட்டுமொத்தமாக கட் பண்ணி, லேப்டாப்பை கட் பண்ணி, தாலிக்கு தங்கத்தை கட் பண்ணி, நீ க காவேரி தண்ணியை கட் பண்ணி, கரண்ட் கட்டணத்தை ஏற்றி, பால் விலையை ஏற்றி, பஸ் விலையை ஏற்றி, குடிநீர் வரியை ஏற்றி, சாக்கடையை ஏற்றி, எல்லாத்தையும் ஏற்றி மொட்டை அடித்து இந்த ஆயிரம் ரூபா பணத்தை கொடுக்கணுமா? இவ்வளவையும் கொடுத்ததுக்கப்புறம் இன்னைக்கு என்ன விலைவாசி எழுதி வச்சுக்கோங்க. தங்க விலை ஒரு லட்ச ரூபா போகுது. தங்க விலை இன்னைக்கு என்ன விலை? என்ன விலை தங்க விலை? வாடகை கட்டணம் என்ன? குடிதண்ணீர் வரி என்ன? நீ நினைச்சு நினைச்சு பாருங்க என்ன வளர்ச்சியை கண்டிருக்கிறது இந்த சட்டமன்ற தொகுதி. ஒன்றும் நடத்தலை, ஒரு திட்டம் கொடுக்கல. இன்னைக்கு ஒரு கான்ட்ராக்ட் சொன்னார், நீங்க போட்ட நபார்டு திட்டம் தான் இப்போ வரைக்கும் டெண்டர் வந்துகிட்டு இருக்குன்னு. வேதனையாக இரண்டு அமைச்சர்கள் இந்த மாவட்டத்தில் இருக்கிறாங்க. மற்ற இயக்கத்தை சார்ந்தவருக்கு நான் அன்போடு சொல்லிக் கொள்வேன், அதிமுக ஆட்சியிலே இந்த மக்கள் யார் ஒருவரும் ரோட்டிற்கு வந்து போராடவில்லை. ஆனால் இன்றைக்கு ஒவ்வொரு திட்டத்திற்கும் மக்கள் சாலையில வந்து போராடக்கூடிய சாலை வசதியிலிருந்து ரோடு, ஒரு ரோடுக்கு நாங்கள் சட்டமன்றத்தில் அத்தனை முறை பேசுகிறோம், குடிநீருக்கு அத்தனை முறை பேசுகிறேன், தொடர்ந்து எழுதி கொடுக்குறேன். சட்டமன்ற உறுப்பினர் நிதியை வைத்துக் கொண்டு எல்லோருக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதுதான் அந்த ஆட்சி. எல்லோரும் சொல்றாங்க, edapadiyar ஆட்சி எப்பங்க வரும்? சாதாரண தொழில் பண்றவன்லேருந்து, வியாபாரியிலிருந்து, சத்துணவு ஆயாலிருந்து, ஓட்டு போட்ட ஆசிரியர்லேருந்து ஒட்டு மொத்தமாக ஏண்டா போட்டோன்னு இந்த ஆட்சி ஏன் வந்தது? விடியல் வரும், விடியல் வரும், விடியல் வரும் என்று சொல்லி இன்றைக்கு ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தவர்கள் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மக்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் சாதாரணமெல்லாம் நினைச்சிடாதீங்க.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது வேறு, நடக்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் திமுகவா அதிமுக, அவ்வளவுதான், ரெண்டே பாயிண்ட். அழகா கேட்டார், ரொம்ப அழகா பேசினார். தனித்து நிற்க முடியுமா? திமுகவா ஸ்டாலினா எடப்பாடியாரா? ஆட்சி மாற்றம் வேண்டுமா வேண்டாமா? இதான் தேர்தல். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாவட்டத்தில் எல்லா தொகுதியும் வெற்றி பெறும். அந்த வியூகம் எங்களுக்கு தெரியும். விராலிமலை சட்டமன்ற தொகுதியும் சேர்த்து ஆறு தொகுதியும் வென்றெடுப்போம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆட்சிக்கு வருவோம். திண்டுக்கல் அவர் பார்த்துக் கொள்வார், மதுரையை அவர் பார்த்துக் கொள்வார், தமிழகம் முழுக்கும் ரவிமரியா சுற்றுப்பயணம் எல்லாரும் உடைய ஒன்றிய செயலர், நகர செயலர், பொறுப்பாளர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. நீங்கள் இந்த கூட்டம் பிடித்து போகின்ற பொழுது மனதிலே அழுத்தமாக எழுதி வைத்துக் கொள், அதிமுக என்ற இயக்கம் இந்த இரட்டை, இது வந்து சாவாவரம் கொண்ட இயக்கம், சாவாவரம் கொண்ட இயக்கம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, சக்தி வாய்ந்த தலைவர்கள், சக்தி வாய்ந்த சின்னம் இரட்டை இலை. எப்படி எந்த கட்சியாவது இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை நடத்த முடியுமா? பேரறிஞர் அண்ணா என்ற அண்ணா அவர் சொன்னார், அண்ணா அண்ணா இசம், அண்ணா கொள்கை எல்லாத்தையும் அவர் சொல்லிட்டார். இந்த அண்ணா, நீங்கள் சட்டமன்ற நீங்கள் சொன்னீங்களே, அந்த கேள்வி கேட்டது அனந்தநாயகின்னு காங்கிரஸ் எம்எல்ஏ, காங்கிரஸ் எம்எல்ஏ அனந்தநாயகி தான் அந்த கேள்வி கேட்டாங்க. அனந்தநாயகி கேட்ட கேள்விக்கு தான் அன்றைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை வைத்துக்கொண்டு எம்ஜி ராமச்சந்திரன் தான் எனக்கு செலவு செய்தார் என்று சொன்னார்கள். ஆக இதுதான் வரலாறு. என்ன ஒரே ஒரு விஷயம், இந்த ஐடிவிங்க தான் இப்போ ஒட்டுமொத்த. அப்போல்லாம் பேரறிஞர் அண்ணா பேசுகின்ற பொழுது இந்த கூட்டம் அப்படியே இருக்கும். இப்போ கொஞ்சம் கூட்டம் லேசாக நகர்ற மாதிரி இருக்கும். என்ன காரணம்? நீங்கள் வேணால் அடுத்த நாள் ரீல்ஸில் பார்த்துக்கலாம். எல்லாம் வாட்ஸ்அப்பில் எடுத்து அடுத்த நாள் அப்போ அப்போ பார்க்க முடியாது. பேரறிஞர் அண்ணா பேசிய பொழுது, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பேசிய காலத்தில் வாட்ஸ்அப் கிடையாது, ஃபேஸ்புக் கிடையாது, ஐடி கிடையாது, இது கிடையாது, ஐடிவி கிடையாது, மீடியா கிடையாது, டிவி கிடையாது. நேரடியாக முகத்தை ஒரே ஒரு முறை பார்த்தாகணும், ஒரே ஒரு முறை நின்று பேசாகணும். அதுக்கப்புறம் வானொலியில் தான் கேட்கலாம். காலம் மாறுகிறது. எல்லாம் எல்லாம் ரீல்ஸில் பார்க்குறாங்க, எல்லாரும் ஐடிவிங்கில் பார்த்துட்டு இருக்காங்க. உங்கள் எல்லாருக்கும் நான் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இவ்வளவு நேரம் வரை அருள் கூர்ந்து மனசில் நீங்கள் உங்களுடைய மனசார நான் ஒரு செய்தி சொல்ல வேண்டும். ஏன்னா வயிறார உங்களுக்கு வயிற்றிலே பசி இருந்தாலும் கூட மனசார செய்தி சொல்கிறேன். இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சிக்கு வரும், நம்ம ஆட்சிக்கு வந்துடும். தெம்பா இருங்க, தைரியமாக இருங்க. இந்த பதினெட்டு அமாவாசை இந்த ஆட்சி முடிஞ்சிடும். நிச்சயமாக நீங்கள் நினைத்தது நடக்கும். அதற்கு இந்த விஜயபாஸ்கர் பொறுப்பு என்று சொல்லி சிறப்பான கூட்டம். எப்பொழுதும் கூட்டம் வரும் என்று சொன்னால் ஏதோ நாங்களும் வந்து பங்கேற்போம் என்ற முறையிலே வந்து பங்கெடுத்தவர்கள்லாம் இல்லை. மூன்று நாட்களாக இந்த அன்பு தம்பிகள், நம்முடைய ஐடிவிங்கை சார்ந்த அன்பு தம்பிகள், மூன்று நாட்களாக இந்த விராலிமலை நகர கழகத்துடைய நிர்வாகிகள், மூன்று நாட்களாக இந்த விராலிமலையுடைய ஒன்றிய கழகத்துடைய நிர்வாகிகள் எல்லாரும் பொறுப்பாளர்கள்லாம் எந்திரிச்சு ஆளுக்கு ஒரு இடம் இல்லாமல் சண்டையை போட்டுக்கிட்டு ஆளுக்கு ஒரு இடத்துல போட்டியை போட்டு தட்டியை வச்சு எல்லாம் அதுக்கு ஒரு மொமோட்டோவை ரெடி பண்ணி ஆர்ச்சை போட்டு மைக்கை வச்சு மேடை வச்சு, நான் எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்கல. ஆனால் துடிப்போடு கழக பணியாற்றி இயக்கம் எழுச்சியோடு இருக்கிறது என்பதை நிரூபித்த அன்பு தம்பிகள் அத்துணை பேருக்கும் உற்சாகமான வரவேற்பை டிராக்டரில், பைக்கில், அதே போல உடைய காரில், வாகனத்தில் வந்து மொமெண்டோ கொடுத்து, சால்வை போட்டு, விளம்பரம் கொடுத்து, பதாகைகளை எடுத்து வரவேற்பு கொடுத்து இந்த இயக்கம் வலுவோடு இருக்கிற என்பதை எதிர்க்கட்சியில இன்றைக்கு துடிப்போடு காண்பித்த நம்முடைய பொறுப்பாளர்கள், பங்கெடுத்து கொண்ட மரியாதைக்குரிய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள், துணை நின்ற நம்முடைய மூத்த கழக நிர்வாகிகள், அன்புக்குரிய நம்முடைய தாய்மார்கள் எல்லாரும் வந்து பாருங்க, அப்படியே அசையலை. எங்கள் விராலிமலை மேற்கில் அப்படியே இந்த ஆத்தாக்கெல்லாம் பசி இருந்தாலும் ஒன்றும் கவலைப்பட மாட்டாங்க. இன்னும் நான் அரை மணி நேரம் பேசினாலும் உட்காந்துருப்பாங்க, வேணா டீல் வச்சுக்கலாம். ஆனால் எனக்கு பசிக்குது, நான் இன்னும் அரை மணி நேரம் பேசினாலும் எங்கள் மக்கள் உட்காருவாங்க. அந்த பாருங்க, அந்த அக்கா அங்கே பாருங்க, கையை பாருங்க, அதான் அதான் கை, இந்த பாருங்க. சொல்லுங்க, நம்ம மதுரை மதுரைக்காரங்களுக்கும் திண்டுக்கல்காரங்களுக்கும் நம்ம நல்லா காமிச்சு எல்லாரும் சேர்ந்து ரெட்டலையில் வந்ததுன்னு அப்புறம் நம்ம ஜெயிச்சு திருப்பி நம்ம ஆட்சிக்கு வர முடியும். அதனால அவர் சொன்னது கரெக்டு. விராலிமலை நம்ம எப்போதும் ரெட்டலை தான், அதில் மாற்றமே இல்லை. எப்போதும் எங்களுடைய அன்பு தாய்மார்கள் அப்படி தான் இருப்பாங்க. இன்னும் ஒரு மணி நேரம் இருந்தாலும் இருப்பாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இருந்தாலும் எனக்கு பசிக்கிறது என்பதற்காக என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கின்றேன். கோடான கோடி நெஞ்சார்ந்த நன்றி. தெம்பா போங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.